தேர்தலுக்காக வைத்திருந்த பல நூறு கோடி பணங்கள் சிக்கியதா, வசமாக மாட்டிக்கொண்டதா திமுகவும் விசிகாவும்? இரண்டாயிரம் கோடிக்கு போதைப் பொருள் கடத்தி கைதான ஜாஃபர் சாதிக் சொன்ன அதிர்ச்சி தகவல் என்ன? அடுத்து சிக்க போகும் அமைச்சர்கள் யார் என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்பல் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலமர்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
தமிழ்நாட்டு மக்களை கிள்ளுக்கீரையா கருதி பணம் மட்டும் இருந்தா போதும் இந்த மக்களை ஏமாத்தி ஜெயிச்சிடலாம் என்கின்ற எண்ணத்தோடு தான் திமுக ஒவ்வொரு தேர்தலையும் சந்திக்குது. அந்த தெம்பிலே தான் நம்ம என்ன தப்பு வேணாலும் செஞ்சுட்டு இந்த மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்டு பணத்தை கொடுத்து நம்ம ஜெயிச்சிட முடியும் என்கின்ற எண்ண ஓட்டம் இன்னைக்கும் அவர்கள் உருவாக்கி வச்சதுதான். திமுக வேட்பாளர்கள் தேர்வு முறையை கேட்டா நம்மளுக்கே அதிர்ச்சியா இருக்கும். பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். நீ என்ன கட்சிக்காக உழைச்ச, நீ எத்தனை வழக்கு வாங்கின, நீ எப்படியாவது கட்சியில இருக்கிற, நீ மக்களுக்காக என்னென்னலாம் செஞ்சிருக்கிற, அதெல்லாம் கேட்பாங்கன்னு நினைச்சீங்களா? நீ எத்தனை கோடி செலவு பண்ணுவ, கட்சிக்கு எத்தனை கோடி கொடுப்ப, இந்த கேள்வி அடிப்படையா வச்சுதான் திமுகவுல வேட்பாளர்களை தேர்வு செய்யப்படுறாங்கன்னு பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். திருமங்கலம் ஃபார்முலாவே திமுக உருவாக்கி வச்சது தானே. இப்படியாக ஜனநாயகத்தை படுகொலை செய்து விட்டுத்தான் ஒவ்வொரு தேர்தலும் இங்க நடந்துகிட்டு இருக்கு. பணத்தை மட்டுமே பிரதானமாக்கி மக்களை முட்டாளாக்கி வெற்றியை பெற்றுவிடலாம் என்கின்ற நிலையை உருவாக்கி வச்சதே திமுக தானே எல்லோருமே குற்றச்சாட்டோ முன்னடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தலும் அப்படியான தெம்போடு இந்த தேர்தலை நம்ம வென்று விடலாம் என்று திமுக போட்டு வச்ச தப்பு கணக்கில் இடி விழுந்திருக்குன்னு காலை முதலே பேச்சு உருவாயிருக்கு. இதற்கு காரணம் இரண்டு. ஜாஃபர் சாதிக், இந்த பேரை சமீபத்துல பலரும் கேள்விப்பட்டிருப்போம். இந்த நபர் இரண்டாயிரம் கோடிக்கு போதைப் பொருளை கடத்தி வித்ததா குற்றச்சாட்டப்பட்டு நேற்று தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை கைது செய்வதற்காக அந்த நடவடிக்கை எடுத்ததற்காக ஈடிக்கும் போதை தடுப்பு பிரிவிற்கும் காவல்துறைக்கும் மனமுகுந்த நன்றியை தெரிவிச்சு எத்தனையோ இளைஞர்களை பாதுகாத்து. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல எந்த மூலை முடுக்களையும் உலகத்துல எங்கேயுமே போதைப் பொருளே இருக்கக்கூடாதுன்னு போராடிட்டு இருக்கிறார். ஆனால் இந்த ஜாஃபர் சாதிக் ஆளுங்கட்சியில இருந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரமுகர், ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு நபரே ரெண்டாயிரம் கோடிக்கு போதைப் பொருளை வித்தா அப்படின்னா தமிழ்நாட்டுல என்ன நிலைமையில இருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. அந்த ஜாஃபர் சாதிக் என்பவர் சாதாரணமான ஆள் கிடையாது, ஏதோ கடைநிலை கட்சிக்காரன் கிடையாது. உதயநிதி ஸ்டாலினோட புகைப்படம் எடுத்திருக்கிறார். யார் வேணாலும் யார் கூட வேணாலும் புகைப்படம் எடுத்திருக்கலாம். இதெல்லாம் ஒரு கணக்கா, நான் கூட யார் கூட வேணாலும் போய் நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கணும்னா எடுத்துக்க வேண்டியதுதான். ஆனால் அதையும் கடந்து இவர் கிருத்திகா உதயநிதி இயக்கக்கூடிய படத்தை தயாரிக்கிறார். எந்த தயாரிப்பாளர்கிட்ட வேணாலும் தான் அணுகலாம், தயாரிப்பாளருடைய டேட்டாலாம் பார்ப்பாங்க.
அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் இவர் கட்சிக்காரர், உதயநிதிக்கு முன்பாக அறிமுகமான அறிமுக அறிமுகமானவர் என்று அறிகின்ற போது, கிருத்திகா உதயநிதி அவர்கள் இயக்கக்கூடிய படத்தை அவர் தயாரிக்கின்ற போது இவர் ஏதோ திமுக தலைமையிடம் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர் என்பதை எல்லாரும் புரிஞ்சுக்க முடியுமா இல்லையா? அந்த நபர் இன்னைக்கு திமுகவை சிக்க வச்சிருக்கிறார். கைதான ஜாஃபர் சாதிக்கிட்ட என்ன ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் வித்தியடா பாவி, அந்த பணத்தெல்லாம் என்னடா பண்ணனு கேட்டதற்கு அந்த பணத்தெல்லாம் முதலீடா வச்சுதான் நான் படம் தயாரிக்கிறேன் அப்படின்னு இருக்கிறார். அவர் தயாரிக்கக்கூடிய படம் மங்கை என்கின்ற படம் யார் இயக்கக்கூடிய படம்? கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இயக்கக்கூடிய படத்துல தான் ஜாஃபர் சாதிக் முதலீடு பண்ணியிருக்கிறதா சொல்றான். அந்த பணம் எங்கிருந்து வந்தது? பல இளைஞர்களை பாழாக்கி போதைக்கு அடிமையாக்கி அந்த பணத்துல தான் அந்த மங்கை என்ற படம் உருவாக்கி இருக்கு. அப்போ ஏதோ ஒரு பண பரிவர்த்தனையும் இவர்களுக்குள்ளார இருக்கு. ஜாஃபர் சாதிக் திமுகவிற்கு தேர்தல் நிதி தருவதற்கு தயாராக இருந்த நபரா என்ற கேள்வி எல்லோருடைய மனதிலுமே இருக்கும். இப்படியாக ஆளுங்கட்சி துணையோடு ஒருவர் வருமானம் ஈட்டுகிறாரா என்றால் அவர் தேர்தலுக்கு செலவு செய்யக்கூடிய நபராகத்தான் இருப்பார். இந்த ரெண்டாயிரம் கோடி விவகாரத்துல அந்த திரைப்படத்துல தான் முதலீடு பண்ணியிருக்கிறேன், கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தயாரிக்க இயக்கக்கூடிய படத்துல தான் முதலீடு பண்ணியிருக்கிறேன் என்ற கேள்வியோடு ஜாஃபர் சாதிக்கோடு இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை அவசர அவசரமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ட்விட்டரில் டெலிட் செய்கின்ற எல்லா சம்பவமும் இணைத்து பார்க்கின்ற போது இந்த தேர்தலுக்கு ஜாஃபர் சாதிக் பெரும் அளவிற்கான தொகையை செலவு செய்ய தயாராக இருந்து பின் சிக்கிக் கொண்டார் என்ற சந்தேகத்தை எல்லோர் மனதிலும் எழுப்பது. இரண்டாவது விடயம், விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன். இது எப்ப அப்படின்னா சமீபத்துல தான் துணை பொதுச் செயலாளராக அவர் நியமிக்கப்பட்டார். இவர் சாதாரணமான ஆள் கிடையாது, மிகப்பெரிய முக்கியமான புள்ளி. இவரும் பல சேவைகள்லாம் செஞ்சிருக்கிறார். ஆமா, விளையாட்டுத்துறையில பல சேவைகள்லாம் செஞ்சிருக்கிறார். அவர் மாமனாரும் சில சேவைகள்லாம் செஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. லாட்டரி சீட்லாம் வித்திருக்கிறார். இன்னும் ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். லாட்டரி மார்டின் அவர்களுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுன் அவர் வீட்டுல இன்னைக்கு காலையில முதல்ல இடி ரைடு நடந்திருக்கு. என்னங்க, ஒரு பணக்காரங்கன்னா ரைடு நடக்கிறதெல்லாம் சகஜம் தானே, ஏற்கனவே கூட ரைடு நடந்திருக்கே. ஆனா இப்ப நடக்கக்கூடிய ரைடு என்பது தேர்தலை ஒட்டி நேற்று தான் விசிகாவிற்கு தொகுதிகள் உடன்படிக்கை இறுதி வடிவம் எட்டின பிறகு நடக்கக்கூடிய ரைடு என்பது எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்ததுதான். விசிகாவிற்கு செலவு செய்யக்கூடிய நபராக திருச்சி மாநாடுலாம் கூட இவர் தான் செலவு செஞ்சதா சொன்னாங்க. அடுத்து தேர்தலுக்கும் இவர் தான் செலவு செய்வார் என்று எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில ஈடு ரைடு நடத்தப்பட்டிருக்கு. திமுகவிற்கும் விசிகாவிற்கும் பண பணி பண பரிவர்த்தனை நடந்துவிடக்கூடாது, திமுகவும் விசிகாவும் இந்த தேர்தலில் பணத்தை கொட்டி இறக்க தயாராக இருக்கின்றார்கள், அதை முடக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இடி ரெய்டு நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த இரண்டு விடயங்கள், இரண்டாயிரம் கோடிக்கு போதைப் பொருள் கடத்திய ஜாஃபர் சாதிக் சிக்கியிருக்கிறதால் பல நூறு கோடிகள் தேர்தல் களத்திற்கு வராமல் இருக்கும் என்று சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுன் இந்த தேர்தலுக்கு செலவு செய்வார் என்பதற்காக, அந்த பணம் தேர்தல் களத்தில் விளையாண்டு விடக்கூடாது என்பதற்காக முன்கூட்டியே இடி ரைடின் மூலமாக அவருடைய கணக்கு வழக்குகள் சரிபார்க்கப்படுவதாக ஒரு தகவல் உள்ளது. ஆக திமுகவுக்கும் விசிகாவுக்கும் பணத்தை அளிக்கக்கூடியவர்களுடைய கைகளை கட்டப்பட்டிருக்கின்றது இந்த வேலை. பணத்தை மட்டுமே தாரக மந்திரமாக நம்பி தமிழ்நாட்டை ஏமாற்றி விடலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருந்தவர்களுக்கு மிகப்பெரிய சவுக்கடியையும் கிடைச்சது. தேர்தல் ஜனநாயக முறையில் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை சிறிதளவு பிறந்திருக்கு. அறிவாலய வாசலில் விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நாங்கள் இரண்டு சீட்டை வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு ஒரு சோர்வோட பேசிட்டு இருக்கும்போது அவர்கள் சொன்னது என்னன்னா, வெற்றிக்காக இன்னைக்குமே சொல்றது உண்டு, ரெண்டு சீட்டும் ஆனா அந்த ரெண்டு சீட்டும் ஜெயிக்கணும், ரெண்டு சீட்டும் ஜெயிச்சிருவாங்க என்கின்ற நம்பிக்கையோட அந்த ரெண்டு சீட்டு வாங்க. அந்த நம்பிக்கை எங்க இருந்து வந்துச்சு? இவங்களால தன்னம்பிக்கையால வந்துச்சா அப்படின்னு கேட்டா, அப்படி தன்னம்பிக்கை இருந்தாதான் தனியா நின்றுவாங்களே. அப்ப திமுக மூலியமா வந்துச்சான்னு கேட்டா அதுவும் ஒரு காரணம் தான், திமுக மூலியமா வந்துச்சு. என்ன, திமுகவுக்கு தொகுதி முழுக்க பல லட்சம் வாக்குகள் கொட்டி கிடக்குது, அவர்கள் நம்மளை ஜெயிக்க வச்சிருவானா? ஆட்சியும் பணமும் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் என்கின்ற நம்பிக்கையில அந்த ரெண்டு தொகுதியை ஒத்திருக்கிறாங்க. திமுக அந்த உத்தரவாதத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கும். ஆனால் உள்ளடியில வேலை செய்யும். நீங்க வாங்குங்க, அமைச்சர்களை பணத்தை கொட்டி அரிச்சு வேலை செய்ய சொல்றேன், ஆட்சி நம்ம பக்கம் இருக்கு, நமக்கு சாதகமா இருக்கு, எல்லாத்தையும் நம்ம வளர்ச்சிக்கலாம் என்கின்ற நிலைப்பாட்டுல அவர்கள் இருந்திருக்க கூடும். இந்த நிலைப்பாட்டை இன்றைக்கு சமுட்டி அடி கொடுத்து அதை நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்த தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்க வேண்டும் என்று நாமும் நமது விருப்பத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி.